அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே கிராம சேவையாளர், பதிவாளர் போன்ற போட்டி பரீட்சைகளுக்கான பொது அறிவு சார்ந்த வினாக்கள் இந்த காணொளியிலே பதிவிடப்படுகின்றது. அந்த வகையிலே முதலாவது கேள்வி, ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைமையகம் அமைந்துள்ள நாடு எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைமையகம் அமைந்துள்ள நாடு எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பிலிப்பைன், பாரிஸ், நியூயார்க், டோக்கியோ போன்ற நாடுகள் விடைகளாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த ஆசிய அபிவிருத்தி வங்கியானது தற்போது 67 நாடுகளை உறுப்பினராக கொண்ட ஒரு அமைப்பாக இது காணப்படுகிறது. இந்த ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய தலைமையகம் பிலிப்பைன்ஸ் நாட்டிலே மணிலா நகரில் இருக்கின்றது. இந்த ஆசிய அபிவிருத்தி வங்கியானது 1966ஆம் ஆண்டு இது அமையப்பெற்ற ஒரு அமைப்பாக காணப்படுகிறது. உலக பொருளாதார வளர்ச்சியில் அதிகம் உதவுகின்ற ஒரு அமைப்பாக இது உலகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியில் அதிகம் உதவுகின்ற அமைப்பாக இது காணப்படுகின்றது. இலங்கையினுடைய பொருளாதார வளர்ச்சியிலும் இந்த அமைப்பு, இந்த ஆசிய அபிவிருத்தி வங்கி உதவுகின்றது. அந்த வகையிலே இந்த இதுக்குரிய சரியான விடையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பிலிப்பைன்ஸ். ஆகவே முதலாவது விடை இதுக்குரிய சரியான விடையாக உள்ளது, முதலாவது விடையாகும். இரண்டாவது கேள்வி, உலகில் வாழ்க்கை தரம் குறைந்த நாடுகளின் வரிசையில் இலங்கை எத்தனையாவது இடத்தை பெற்றுக்கொண்டுள்ளது? உலகில் வாழ்க்கை தரம் குறைந்த நாடுகளின் வரிசையில் இலங்கை எத்தனையாவது இடத்தை பெற்றுக்கொண்டுள்ளன என கேட்கப்பட்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை தரம் குறைந்த நாடுகளின் வரிசையிலே முதலிலே நைஜீரியா, இரண்டாவதாக இலங்கை காணப்படுகிறது. ஆகவே சரியான விடை இரண்டாவது விடையாகும், இரண்டாவது விடையாகும். மூன்றாவது கேள்வி, இலங்கை பாராளுமன்றத்தில் குறைந்த உறுப்பினர்களை தெரிவு செய்யும் மாவட்டம் எது? இலங்கை பாராளுமன்றத்தில் குறைந்த உறுப்பினர்களை தெரிவு செய்யும் மாவட்டம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. அதிகமான உறுப்பினர்கள் குறிப்பாக கொழும்பு மாவட்டத்திலே 18 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். அதே போன்று இலங்கையிலே குறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்படுகின்ற தேர்தல் மாவட்டம் திருகோணமலை மாவட்டம், 4 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். அப்போ ஆகவே இதற்குரிய சரியான விடை வந்து இரண்டாவது விடையாக உள்ளது. நான்காவது கேள்வி, உலகில் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படும் நாடு. உலகில் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படும் நாடு எதென கேட்கப்பட்டுள்ளது. உலகிலே மிகப்பெரிய சர்க்கரை தொழில் ஏற்றுமதி நாடாக காணப்படுவது கியூபா. தற்போது அது பிரேசிலிலும் அதிகமான சர்க்கரை உற்பத்திகள் நடைபெறுகின்றன. ஆகவே இந்த கேள்விக்கான விடை வந்து கியூபா, மூன்றாவது விடையாகும், மூன்றாவது விடையாகும். ஐந்தாவது கேள்வி, ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இறுதியாக இணைந்து கொண்ட நாடு. ஆசிய அபிவிருத்தி வங்கியில் இறுதியாக இணைந்து கொண்ட நாடு என கேட்கப்பட்டிருக்கின்ற இந்தியா, இஸ்ரேல், பிலிப்பைன்ஸ், இலங்கை போன்ற நாடுகள் விடைகளாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஆசிய அபிவிருத்தி வங்கியில் இறுதியாக இணைந்து கொண்ட ஒரு நாடாக இரண்டாவது விடை இஸ்ரேல் காணப்படுகிறது. ஆகவே இதற்குரிய சரியான விடை இரண்டாவது விடையாகும். இலங்கை இறைவரி திணைக்களம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு, இலங்கையில் இறைவரி திணைக்களம் வந்து எத்தனையாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது என கேட்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 1932ஆம் ஆண்டு இந்த இறைவரி திணைக்களம் வந்து இலங்கையில் உருவாக்கப்பட்டது. ஆகவே இதற்குரிய சரியான விடை வந்து முதலாவது விடையாகும். சர்வதேச மகளிர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? சர்வதேச மகளிர் தினம் எப்போது கொண்டாடப்படுகின்றது என கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மார்ச் மாதம் 8ஆம் திகதி இந்த சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகின்றது. மார்ச் மாதம் 8ஆம் திகதி தான் சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகின்றது. ஆக இதற்குரிய சரியான விடையாகும். இலங்கையில் குடிநீரில் உள்ள பாக்டீரியாக்களை அழித்து சுத்திகரிக்க பயன்படுத்தப்படுகின்ற ரசாயன பொருள், அப்போ நீரில் வந்து பாக்டீரியாக்களை அழிப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு ரசாயன பொருள் வந்து குளோரின். ஆகவே இதற்குரிய சரியான விடை வந்து குளோரின் ஆகும். குளோரின். ஆகவே இதுதான் இதற்குரிய சரியான. ஒன்பதாவது கேள்வி, இலங்கையில் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியின் பெயரை கேட்டிருக்காங்க. இலங்கையிலே ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியின் பெயர் இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கோட்டாபய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, அனுரகுமார திசாநாயக்க, வில்லியம் கோப்லா. இந்த வில்லியம் கோப்லாவை இலங்கையினுடைய முதலாவது ஜனாதிபதி ஆவார். இலங்கையினுடைய முதலாவது ஜனாதிபதி வில்லியம் கோப்லாவர். இலங்கையினுடைய தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தான் இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக காணப்படுகின்றார். ஆகவே இதற்குரிய சரியான விடை வந்து மூன்றாவது விடையாகும். மூன்றாவது விடையாகும். 10வது கேள்வி, அமெரிக்காவால் கைது செய்யப்பட்ட நிக்கோலஸ் மதுரோ எந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தவர்? அமெரிக்காவால் கைது செய்யப்பட்ட நிக்கோலஸ் மதுரோ எந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தவர்? இந்தியா, பிரேசில், ஈரான், வெனிசுலா போன்ற நாடுகள் குறிப்பிடப்படுகின்றது. வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தவர் தான் நிக்கோலஸ் மதுரோ. ஆகவே நான்காவது விடை தான் இதற்குரிய சரியான விடையாகும். 11வது கேள்விக்கான விடையினை கொமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடவும். 11வது கேள்வி, சமீபத்தில் 2025 காலமான பங்களாதேஷ் நாட்டின் முதல் பெண் பிரதமர். சமீபத்தில் காலமான பங்களாதேஷ் நாட்டினுடைய முதல் பெண் பிரதமர் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்குரிய சரியான விடையினை கொமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடவும். ஓகே, நன்றி.